Hi viewers, welcome to K J T S Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை பொடி. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் மல்லிவரை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு வரமிளகா, காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க, ஒரு ஸ்பூன் உளுந்து, தேவையான அளவு பெருங்காயம், உப்பு, கருவேப்பிலை. ஒரு கப் கருவேப்பிலை நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போது எல்லாத்தையுமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். எண்ணெய் விடக்கூடாது, எண்ணெய் விடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அடுத்தது உளுத்தம்பருப்பு. நீங்கள் நிறையா அளவில் பண்ணிங்கன்னா தனித்தனியாக வறுத்து பிளேட்டில் கொட்டிட்டு அப்புறமா மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரில் பொடிச்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக அளவு பண்ணுறதுனால சேர்த்து சேர்த்து வறுக்கிறேன். நல்லா நீங்கள் அது வறுபட்டாதான் ரொம்ப நாளைக்கு நிற்கும், நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இல்லைன்னா ஒரு மாதிரி வாடை நல்லா இருக்காது. நல்லா வறுத்துட்டிங்கன்னா நல்லா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும், ரொம்ப நாள் நிற்கும். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, வரமிளகா, கருவேப்பிலை. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. நல்லா அலம்பிட்டு நல்லா காய வச்சுருங்க. அதுக்கப்புறமா இதில் போடுங்க. ஈரம் இருக்கவே கூடாது. ஈரத்தோடு போட்டுட்டீங்க அப்படின்னா வண்டு வந்துடும். நல்லா கருவேப்பிலையும் எதுலேயுமே ஈரம் இருக்கக்கூடாது. பெருங்காயம் பெருங்காயம் உப்பு எல்லாத்தையுமே போட்டு இது பண்ணிவிடுங்க. ஏன்னா அதில் லைட்டாக ஒரு ஈரத்தன்மை இருக்கும், அதனால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறினதுக்கப்புறமா நல்லா ஃபைன் பவுடராக பொடிக்க வேண்டியதுதான். நம்ம பொடிக்கும் போது ஜீரகத்தை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இந்த அளவு ஃப்ரை ஆகிருக்கணுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சிடலாம். ஜீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, பருப்பு வகைகள் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக பொடிங்க. பொடிச்சிட்டு நான் காட்டுறேன். நம்மளோட கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாத்தில் கருவேப்பிலை பொடி போட்டு நெய் போட்டு அப்பளத்தோடு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட நீங்கள் தொட்டுக்கலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா K J T S சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.